Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் 62வது அதிகாரம் 5வது வசனமும் 6வது வசனமும் சொல்லுகிறது பாருங்க. என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். அல்லேலூயா. ஆத்துமா தேவனை நோக்கி அமர்ந்திருக்கட்டும். நீங்க எதை நம்புறீங்க? உங்களுடைய என்ன உங்களுக்கு தேவை? நம்புகிறது தேவனாலே வரும். அல்லேலூயா. அப்ப ஒன்று நாம என்ன செய்யணும்னா, நம்முடைய ஆத்துமா தேவனையே நோக்கி அமர்ந்து கொண்டிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் நம்பி ஜெபிக்கிற காரியங்களை தேவன் அவராலே வருகிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. இப்போ 6வது வசனம் சொல்லுகிறது பாருங்க, அவரே என் கண்மலையும் என் இரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமானவர், நான் அசைக்கப்படுவதில்லை. அல்லேலூயா. இப்போ அவரே யாரு? இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. கண்மலை அவர்தான் கண்மலை நமக்கு. என் ரட்சிப்பும் நம்மளை ரட்சித்தவர் அவர்தான். அல்லேலூயா. உயர்ந்த அடைக்கலமுமானவர், நமக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறார். இப்போ உயர் ஸ்தானத்திலே நம்மை நிறுத்துகிற தேவனாய் அவர் உயர்ந்தவர். அல்லேலூயா. நான் அசைக்கப்படுவதில்லை, நம்ம அசைக்கப்படுவதில்லை அவரை நம்பும் பொழுது. அவரை அப்போ பாருங்க, கண்மலை, அவர் கண்மலையாய் நமக்கு இருக்கிறார். அல்லேலூயா. இப்போ இந்த ஆண்டோடைய அந்த வார்த்தையின் பிரகாரம் நம்மளை நடத்தி, உங்களை நடத்தி கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தகப்பனே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத நல்ல தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.